ஒரு டோட்டல் டீமே என்னை உள்ளே வைக்கிறதுக்கு ரெண்டு மாதம் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
நில மோசடி வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்த முன்னாள் அதிமுக அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தன்னை ஜெயிலுக்குள் அனுப்ப இரண்டு மாதம் திமுகவினர் பிளான் போட்டதாக பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
அதனால் இதை கண்டுலாம் நாங்கள் பயப்பட மாட்டோம். இதை வச்சு மிரட்டலி மிரட்டி கட்சிக்காரங்களை பயமுறுத்தலாம்னு நினைக்கிறதெல்லாம் நடக்காது.
ஆனா இப்போ ஒரு சிவில் கேஸுக்கு இந்த அளவுக்கு இரவும் பகலமா உங்களை போய் அலக்கழிச்சு கஸ்டடி எடுத்து இதெல்லாம் பண்ணிருக்காங்க.
சார், எனக்கு ஜாப் நைட்டு கிடைச்சது.
ஒன்றும் ஒன்றும் இல்லை.
எப்படி?
சிசி இதை வந்து இது அமௌண்ட் எல்லாம் கூட்டி சிபிசிஐடிக்கு மாற்றி ஒரு கேஸ் சிபிசிஐடியில் ஒரு கேஸ் எல்என்டோவில் வச்சு ஒரு டோட்டல் டீமே என்னை உள்ளே வைக்கிறதுக்கு ரெண்டு மாதம் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு தெரியும் எல்லாமே.
ஆனா விசாரணைங்கிற பேர்ல உங்களை ஏதாவது துன்புறுத்துனாங்களா
அதெல்லாம் எதுவுமே இல்லை. அந்த அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் குறை சொல்றதில்ல, ஒன்றும் இல்லை. நீதிமன்றத்தில் நியாயம் கிடைச்சிருக்குது.
சார்? இந்த வழக்கு இருக்கட்டும், உங்களோட அடுத்த கட்ட அரசியல் நகர்வு எப்படி இருக்கும்?
அது நீ அடுத்ததான் எங்களுக்கு
ஏன்னா நிறைய வழக்கு போடுறாங்கன்னு தெரியுது உங்க மேல. இதே வேகத்தை ஃபேஸ் பண்ணுவீங்களா?
நிறைய கேஸை குவாஷ் பண்ணியிருக்கிறேன். அவங்களே போட முடியாமல் எம்எஃப் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் கேஸ் இருக்குது. எல்லாமே இந்த கேஸ் தான், கட்சி கேஸ் தான், வேறு ஒன்றும் கிடையாது. நீ அடுத்தது சட்டமன்ற தேர்தல் சம்பந்தமான வேலைகள். இது இந்த கேஸில் என்ன மட்டும் இல்லை, கட்சிக்காரங்களை, என் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, கூட பழகுறாங்க பழகுறவங்க எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. நாங்கள் நிறைய பார்த்துட்டோம். இது ஒன்றும் எங்களுக்கு புதுசெல்லாம் இல்லை.
ஆனா ஓராண்டுகளுக்கு மேல இன்னமும் வந்து செந்தில் பாலாஜி வெளில வர முடியல. அதற்காக உங்களை வந்து இந்த மாதிரி இப்ப இது பலமா இருக்கீங்க, உங்களை பலவீனப்படுத்தணுங்கிறக்காக.
இல்லை, அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பலை. அதை பற்றி கருத்து சொல்ல விரும்பல.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.